ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட். சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ ஒன்று ரூபா முன்னூற்று முப்பது. Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் ஒரு லட்சம் ரூபாய். கையனை எஸ்எம்எஸ் செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ ஒன்று ரூபா முன்னூற்று முப்பது.
லயன் அறைகளில் வாழும் மக்களுக்கு கிராமங்களில் வாழ்வதற்கான உரிமையை வழங்குவதாக ஜனாதிபதி உறுதி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுதர்ஷினி மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயம்பதி ஆகியோரின் ஆதரவு சஜித்திற்கு, விமலவீர திசாநாயக்க ரணிலுக்கு ஆதரவு. இணைந்த வடக்கு கிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வு அவசியம். மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் சுமந்திரன் கருத்து. ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பொதுஜன பெரமுனவின் அதிகாரத்தை கைப்பற்ற நடவடிக்கை. எஸ் எம் சந்திரசேன அறிவிப்பு. கட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வந்தால் நாம் பார்த்துக் கொள்வோம். ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த பதிலடி. ரொஷான் ரணசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டி. ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா ஜனாதிபதி தேர்தல் வேட்பு மனுவில் கையொப்பமிட்டார். அடுத்த பிரதமரை ஊவா மாகாணத்திலிருந்து தெரிவு செய்ய முடியும். முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ கருத்து.
Edinburgh kitchen pilot Edinburgh soya சோஸுடன் சுவையான ரெசிபி ட்ரை பண்ணி முழு குடும்பத்துக்கும் பேங்காக் சுற்றுலாவை வெல்லுங்கள். வாராந்தம் ஒரு லட்சம் ரூபாய். கையனை எஸ்எம்எஸ் செய்து போட்டியில் பங்கு பெற்றுங்கள்.
Sri Lanka decides.
தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் வரலாற்றில் முதல் தடவையாக லயன் அறைகளில் வாழும் மக்களுக்கு கிராமங்களில் வாழ்வதற்கான உரிமையை பெற்றுக் கொடுப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்ட வர்த்தகருடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை கூறினார். லயன் அறைகளில் வசிக்கும் மக்களுக்கு கிராமம் ஒன்றில் வாழ்வதற்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கும் வகையில் தோட்ட கம்பெனிகளுக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்டுள்ள லயன் அறைகள் அமைந்துள்ள காணிகளுக்கான குத்தகை ஒப்பந்தங்களை ரத்து செய்து அந்த காணிகளை மீண்டும் அரசாங்கம் பொறுப்பேற்கும் என ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தியுள்ளார்.
ලැබුණ නිසාත්
தற்போது நாம் வலிமை நிலைக்கு திரும்பியுள்ளோம்.
මේ කොන්දේසිය අනුව ගියොත්
சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து நிதியை பெற்றுக் கொண்டதாலும் சில நாடுகளின் நிதியுதவி கிடைத்ததாலும் இந்த நிலைக்கு வர முடிந்தது. இந்த நிபந்தனைகளுக்கு அமைய செயற்பட்டால் அடுத்த சில வருடங்களுக்கு நிதி கிடைக்கும். நிபந்தனைகளை மீறினால் அது இல்லாமல் போய்விடும். அதனை அனுமதிக்கின்றீர்களா இல்லையா என்பதற்காகவே இந்த தேர்தல் நடக்கின்றது. இந்த முறைமையை தொடர்ந்து பின்பற்றி முன்னேறி செல்வதா அல்லது மீண்டும் வரிசை யுகத்துக்கு செல்வதா என்பதே இங்குள்ள பிரச்சனையாகும். பெருந்தோட்டத்துறை தொடர்பில் பாரிய பிரச்சனை உள்ளது. பெருந்தோட்டத்தில் உள்ள மக்கள் லயன் அறைகளில் வசிக்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு காணி உரிமை இல்லை. நான் காணி உரிமைகளை வழங்குவேன். அதனை சூழவுள்ள பொதுவான இடங்களையும் அரசாங்கம் பொறுப்பேற்கும். பெருந்தோட்ட தமிழ் மக்களுக்கு முதன்முறையாக தமக்கென காணியும் தமக்கென கிராமமும் இருக்கும். அவ்வாறு முன்னோக்கி செல்வதற்காகவே நாம் எதிர்பார்க்கின்றோம். எதிர்காலத்தில் இதனை விட சிறந்த இலங்கையை உருவாக்க வேண்டும். இதனாலேயே என்னுடன் ஒன்றிணையுமாறு கூறுகின்றேன்.
තමයි මං කියන්නේ හැම එක්කෙනාටම මං එක්ක එකඟ වෙන්න.
இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் நுவரெலியா மாவட்ட தொழில் வல்லுநர்களுக்கு இடையிலான சந்திப்பொன்றும் நேற்று நுவரெலியாவில் இடம்பெற்றது.
ජනවාරි නැත්තම්
மலையக தமிழ் மக்களுக்கு காணப்படுகின்ற சமூக பிரச்சினை, சமூக நியாயப்பாடுகள், சமூக அபிவிருத்தி தொடர்பில் அரசாங்கம் என்ற ரீதியில் அடுத்த வருடம் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் மாநாடு நடத்தவுள்ளோம். சமூக நீதிக்கான ஆணைக்குழுவினை உருவாக்கவுள்ளோம். தோட்டப்பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கு எங்கும் காணி இல்லை. அவ்வாறெனில் லயன் அறைகள் காணப்படும் காணிகள் அதனை சுற்றியுள்ள காணிகளை கண்டறிந்து நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதை ரத்து செய்து அதனை மீண்டும் அரசாங்கம் பெற்றுக்கொள்ள நான் பரிந்துரைக்கின்றேன். உரித்த திட்டத்தின் கீழ் இந்த உரிமையை வழங்க வேண்டும். அதற்கான ஆரம்ப கட்ட செயற்பாடுகள் முடிவடைந்துள்ளன. தற்போது நான் தொழில் அமைச்சினை பொறுப்பேற்றுள்ளேன். சம்பளத்தை அதிகரிப்பதற்கு ஏழு நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளன. சம்பள நிர்ணய சபையை கூட்டிய பின்னர் ஏதாவது பிரச்சனை ஏற்படுமாயின் இந்த துறையில் சம்பள முறைமையை அமுல்படுத்த சட்டத்தை கொண்டு வருவேன்.
උරුමය යටතේ මෙහෙ ඔය අයිතිය දෙන්න.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது பூரண ஆதரவை வழங்குவதாக நுவரெலியா மாவட்ட வர்த்தக சமூகம் ஜனாதிபதியிடம் உறுதியளித்துள்ளது.
සියලු දෙනාම එකතු වෙලා
இனவாதமற்ற தலைவர், பெருந்தோட்டத்துக்காக உழைத்த தலைவர், அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்த தலைவர் என அனைவரும் ஒன்றிணைந்து செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவோம்.
සෙප්තැම්බර් මාස විසිඑක් වෙනිදා ගරු රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාට අපේ සියලුම සහයෝගය ලබා දෙනවා.
இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வு அவசியம் என்பதே இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு என பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கூறுகின்றார். வவுனியாவில் இன்று நடைபெற்ற கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் ஆதரவு வழங்கும் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று வவுனியாவில் நடைபெற்றது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா, செயலாளர் டாக்டர் ப சத்தியலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜனாதிபதி சட்டத்தரணி M A Sumanthiran, Sivagnanam Sritharan, Charles Nirmalanathan, Shanmugam Kugathasan, Thavarasa Kalaiyarasan, Ira Shanakiyan, C V K Sivagnanam, ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா உள்ளிட்ட பலர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இன்றைய கூட்டத்தின் நிறைவில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
அனைத்து வேட்பாளர்களுக்கும் நாங்கள் பகிரங்கமாக சொல்லுகிறது, தமிழ் மக்கள் சார்பான தமிழ் மக்களுடைய பிரதான அரசியல் கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடானது இணைந்த வடகிழக்கிலே சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வுடைய ஒரு ஆட்சி முறை ஏற்படுத்தப்படுவது. சுருக்கமாக சொன்னால் இது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு. இதைத்தான் நாங்கள் எங்களிடத்திலே பேச வருகிற அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கும் நாங்கள் சொல்லுகிறோம். இதற்கு யாராவது இணங்கி வந்தால் அவர்களுக்கு ஆதரவளிக்கலாம் என்கின்ற கருத்தும் கூட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்மானம் ஒன்றும் நாங்கள் எடுக்கவில்லை. கூட்டத்திலே அப்படியான ஒரு கருத்தும் வந்தது. தமிழ் பொது வேட்பாளராக ஒருவரை நிறுத்துவதென்று சில அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகள் என்று சொல்லப்படுகிற சிலரும் அறி அறிவித்திருக்கிற நிலையிலே அதுவும் இன்றைய கூட்டத்திலே அலசி ஆராயப்பட்டது. கடந்த கூட்டத்திலே திரு அரியநேத்திரனும் சமூகமாயிருந்தார். நாங்கள் கடந்த இரண்டு கூட்டங்களிலேயும் இது சம்பந்தமாக இப்பொழுது தீர்மானம் எடுக்கவில்லை என்று சொல்லியிருந்தோம். இது சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய மக்களோடும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களோடும் தொடர்ந்து கலந்துரையாடுவது அவசியம் என்பதை இன்றைக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதற்கு ஆதரவா அல்லது எதிர்ப்பா என்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுக்கவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினராகிய திரு அரியநேத்திரன் அவர்கள் கட்சியை கலந்தாலோசிக்காமல் தன்னை தமிழ் பொது வேட்பாளராக இந்த இதர கட்சிகளோடும் பொது அமைப்புகளோடும் சேர்ந்து அறிவித்தவை சம்பந்தமாக அவரிடத்திலே விளக்கம் கோருவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்லுவதற்கு அவருக்கு ஒரு வார கால அவகாசமும் கொடுக்கப்படுகிறது. கட்சி நிகழ்வுகள் அவற்றிற்கும் அவருக்கு அழைப்பு விடுப்பதில்லை என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது.
கட்சிக்குள்ளேயே பொது வேட்பாளருக்கு ஆதரவாக, தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் தொடர்பாக இதே நடவடிக்கை எடுப்பதற்கு
கட்சி முடிவெடுக்கிற வரைக்கும் ஒரு ஜனநாயக கட்சி என்ற ரீதியிலே எல்லா விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் இடம் அளிப்போம். அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது.
அந்த பொ- பொது வேட்பாளர் தொடர்பாகவும் நீங்கள் அதை
பொது வேட்பாளர் தொடர்பாக நாங்கள் எந்த விதமான எதிர்மனப்பாங்களையும் கொண்டிருக்கையில கருத்துக்கள் இருக்குது. கட்சியில பல்வேறுபட்டவருடைய ஒத்த எதிர் கருத்துக்கள் உண்டு. ஆனால் நான் அதுக்கு ஆதரவாக என்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுதும் தெளிவாக ஆதரவாக என்னுடைய கருத்தை உங்கள் முன்னும் பதிவு செய்கிறேன். ஆனால் நாங்கள் அது தொடர்பாக சரியான ஒரு விடயத்தை அந்த தென்னிலங்கை வேட்பாளர்கள் முன்வைப்பார்களாக இருந்தால், தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு தொடர்பிலே அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்ய முன்வருவார்களாக இருந்தால் நாங்கள் அதை பற்றி பரிசீலிக்க தயார்.
பொது வேட்பாளரை கைவிடவும் தயார்.
அப்படி இல்லை, அது வந்ததன் பிற்பாடு அந்த முடிவு எப்படி அமையுதோ அதை தொடர்ந்து எங்களுடைய விடையை உங்களுக்கு மிக ஆணித்தரமாக தருவோம்.
திருப்பம்.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் அரசியல் கட்சித் தலைவர்களையும் சிவில் அமைப்பு பிரதிநிதிகளையும் நாளை மாலை கலந்துரையாடலுக்கு வருமாறு ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் கூறுகின்றார். வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் ஜனாதிபதியை சந்திக்க தயாராக உள்ளதாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு சார்பில் கடிதம் மூலம் அறிவிக்கப்பட்டதாக யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் தெரிவித்தார்.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பை சார்ந்த அரசியல் கட்சிகளுக்கும் அதனை சார்ந்த சிவில் அமைப்புகளுக்கும் நாளைய தினம் திங்கட்கிழமை மாலை ஜனாதிபதியை சந்திப்பதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்றும், ஆகவே அவரை சந்திக்க வரும்படியும் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த அழைப்பு தொடர்பாக நாங்கள் நேற்று கலந்துரையாடி இருக்கின்றோம். நாங்கள் இந்த அழைப்புகள் தொலைபேசியினூடாகத்தான் எங்களுக்கு வந்திருக்கின்றது. ஆகவே இந்த அழைப்பு தொடர்பாக என்ன விடயங்களை ஜனாதிபதி அவர்கள் பேச இருக்கிறார் என்று நாங்கள் கேட்டபொழுது அது தொடர்பாக தங்களுக்கு தெரியாது என ஜனாதிபதி செயலகத்திலிருந்து நமக்கு அழைப்பு எடுத்தவர்கள் கூறினார்கள். என்ன விடயங்களை பேசப் போகிறோம் என்ற விடயம் நமக்கு தெரிந்திருந்தால் மாத்திரம்தான் நாங்கள் எங்களுக்குள் ஒரு கருத்து பரிமாற்றங்களை செய்து சரியான தகவல்களுடன் அவருடன் போக முடியும் என்பது ஒரு விடயமாக இருந்தது. இரண்டாவதாக பதினைந்தாம் தேதி வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. ஆகவே வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாக பன்னிரெண்டாம் தேதி ஜனாதிபதி அவர்களை சந்திப்பதனூடாக சந்திப்பதற்கு எங்களுக்கும் கால அவகாசம் போதாது. நாங்களும் வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டிய பல தேவைகள் அந்த தேவைகளோடு இருக்கின்றோம். அவருக்கும் கூட அவ்வாறான நிலைமைகள் இருக்கலாம். வேட்புமனு தாக்கல் செய்ததற்கு பிற்பாடு வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதற்கு பிற்பாடு ஒரு தகுந்த திகதியை அவர் குறிப்பிடுவாராக இருந்தால், அத்துடன் என்ன விடயங்களை பற்றி அவர் எங்களுடன் பேச விரும்புகிறார் என்ற செய்தியையும் எங்களுக்கு சொல்வாராக இருந்தால் நாங்கள் அதற்கு பிற்பாடு அவருடன் க பேசுவதற்கு நாங்கள் விருப்பம் கொண்டிருக்கிறோம் என்றதை அவர்களுக்கு நாங்கள் தெளிவாக கடிதம் மூலம் அவர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றோம். தமிழ் தேசிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய உயர்பட்ட குழுவான அந்த பதினாலு அங்கத்தவர்களுக்கு நான் நம்புகின்றேன் அவர்கள் தொலைபேசி வாயிலாக இந்த அழைப்புகளை விடுத்திருக்கிறார்கள் என்று தான் நான் நம்புகின்றேன்.
அந்த வகையில் நாங்கள் இதை கலந்துரையாடித்தான் இந்த முடிவுகளை எடுத்து இன்று நாங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றோம்.
பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கும் அந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு.
இல்லை, இப்போ அரியநேந்திரனுக்கு அந்த அழைப்பு வர வரவில்லை.
செய்திகள் தொடர்கின்றன. நாட்டை கட்டியெழுப்புவதற்கான பொறுப்பை தாம் உள்ளிட்ட குழுவினர் ஏற்பதற்கு தயார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். காலி மாவட்ட மக்கள் அரண் மக்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசவின் தலைமையில் எல்பிட்டி நகரில் இந்த கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் சிரேஷ்ட தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
සමහරු හිතා
வங்குரோத்தடைந்த நாட்டினை அபிவிருத்தி செய்வதற்கான நிதிப்பலம் இல்லை என சிலர் நினைத்துக் கொண்டிருக்கின்றனர். எனக்கும் எனது குழுவினருக்கும் பொறுப்பினை வழங்குங்கள். நாட்டிற்கு தேவையான டொலர்களை, ரூபாய்களை, வளங்களை எவ்வாறாவது பெற்றுக்கொள்வோம். அந்த சவாலை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆசியாவில் மிகவும் துரிதமாக அபிவிருத்தி அடையும் மாவட்டமாக இதனை நாம் மாற்றுவோம். நாம் குறைந்த காலத்தில் தீர்மானங்களை முன்னெடுப்பதில்லை. நாம் அவசர அவசரமாக தீர்மானங்களை எடுப்பதில்லை. பதவிகளை எதிர்பார்த்து, சிறப்புரிமைகளை எதிர்பார்த்து தீர்மானங்களை எடுப்பதில்லை. நாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சந்தர்ப்பவாத தீர்மானங்களை எடுப்பதில்லை. நாங்கள் உங்கள் தொடர்பில் சிந்தித்தே தீர்மானங்களை எடுக்கின்றோம். நாங்கள் நாடு தொடர்பில் சிந்தித்தே தீர்மானங்களை எடுக்கின்றோம். ஏன் அதனை பெற்றுக்கொள்ளவில்லை, ஏன் இதனை பொறுப்பேற்கவில்லை என பலர் என்னிடம் கேள்விகளை கேட்கின்றனர். எனக்கு தேவையான சந்தர்ப்பங்களில் எந்த ஒரு விடயங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய இயலுமை எனக்கு இருந்தது. அன்று எடுத்திருந்தால் இன்று எனது பெயருக்கு முன்பாக ஜனாதிபதி என்ற பெயர் இருந்திருக்கும். நன்றாக நினைவில் கொள்ளுங்கள், ஜனாதிபதி என்ற பெயருக்கு முன்பாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என்ற பகுதி இணைந்திருக்கும். எனக்கு தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என்ற பெயரை பெற்றுக்கொள்வதற்கு எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லை. பொதுமக்களின் ஆசீர்வாதம் பலத்தின் ஊடாக மக்களின் ஜனாதிபதி என்ற பெயரை பெற்றுக்கொள்வது மாத்திரமே எனது எதிர்பார்ப்பாகும் என்பதை கூறி உங்கள் அனைவருக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் காலி மாவட்டத்தில் உள்ள உங்களுக்கு எனது கடமையை நிறைவேற்றுவேன் என கூறி விடைபெறுகின்றேன்.
සියලු දෙනාටම ජයෙන් ජය.
இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமான விசேட வைத்திய நிபுணர் சுதர்ஷனி பெர்னாண்டோ புள்ளே இன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது ஆதரவினை வழங்குவதாக தெரிவித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பிரதிநிதியாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் போட்டியிட்டு கம்பகா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட விசேட வைத்திய நிபுணர் பெர்னாண்டோ புள்ளே ராஜாங்க அமைச்சராக பதவி வகித்ததுடன் ஆரம்ப சுகாதார சேவைகள், தொற்று நோய்கள் மற்றும் கோவிட் நோய் கட்டுப்பாட்டு அலுவல்கள் இராஜாங்க அமைச்சராகவும் செயற்பட்டார்.
ජනාධිපතිවරණයට ඉදිරිපත් වෙලා ඉන්න විවිධ කණ්ඩායම් දිහා බලනකොට රටට වැඩක් කරන්න පුළුවන් නායකත්වයක් සහ රටට වැඩක් කරන්න පුළුවන් අත්දැකීම් සහිත හොඳ කණ්ඩායමක් සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාගේ සමගි ජන බලවේගයේ ඉන්නවා කියලා මම විශ්වාස කරනවා.
இந்த இடத்தில் அந்த கொள்கையுடன் இணங்க முடியாததன் காரணமாக நான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போராட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே இராஜாங்க அமைச்சர் பதவியிலிருந்து விலகினேன். இரண்டரை வருடங்கள் எதிர்க்கட்சியில் அமர்ந்திருந்தேன். எந்தவொரு தரப்பினருடனும் நாம் இணையவில்லை.
රටට අවශ්‍යයි හොඳ නායකත්වයක් සහ හොඳ වැඩපිළිවෙලක්, හොඳ කණ්ඩායමක් එක්ක ගමනක් යන්න.
எனது மனசாட்சிக்கு அமைய சஜித் பிரேமதாச மற்றும் அவருடைய குழுவுடன் ஒன்றிணைந்து சேவையாற்ற முடியும் என நான் நினைக்கின்றேன்.
මගේ හෘද සාක්ෂියට එකඟව මම විශ්වාස කරනවා සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා සහ එතුමාගේ කණ්ඩායමට එකට වැඩ කරන්න පුළුවන් කියලා.
முதலில் நான் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு எண்ணியிருந்தேன். ஆனால் எனது மனச்சாட்சி கூறுகின்றது, ஓய்வு பெற வேண்டாம்.
මම ඇත්තටම මුලින් හිතුවේ දේශපාලනයෙන් මම විශ්‍රාම යනවා කියලා.
இந்த ஜனாதிபதி தேர்தலில் எமக்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது.
හැබැයි දැන් මගේ හෘද සාක්ෂිය කියන විශ්‍රාම යන්න බෑ.
மக்களுக்கு சரியானவற்றை தெளிவுபடுத்தி ஜனாதிபதியை தெரிவு செய்ய வேண்டும்.
මේ ජනාධිපතිවරණයේදී අපි ටත් වගකීමක් තියෙනවා රටේ ජනතාවට නිවැරදිව කරුණු කාරණා අවබෝධ කරලා දෙන්න හරි නායකයෙක් තෝරගන්න ඕන.
நாட்டின் திருட்டு ஊழலை நிறுத்தி சரியான செயற்றிட்டத்தை நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி நாட்டை முன்னேற்ற வேண்டும். குறிப்பாக நமது நாடு பொருளாதார ரீதியில் பாரிய அழுத்தத்தை சந்தித்துள்ளது.
අපි ඇත්තටම දියුණු වුණාට ආර්ථික වශයෙන් අපි ලොකු පීඩනයකට ලක් වෙලා ඉන්න රටක ජනතාව නිසා මේ පීඩනය මුදවා ගන්න රටේ ජනතාවට සතුටින් සමාදානයෙන් ජීවත් වෙන්න පුළුවන් වටපිටාවක් හදන්න මම විශ්වාස කරනවා සජිත් ප්‍රේමදාස මැතිතුමත් එතුමාගේ කණ්ඩායමටත් හැකියි කියලා.
அந்த அழுத்தத்திலிருந்து மக்களை விடுவித்து மக்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க சஜித் பிரேமதாச மற்றும் அவரது குழுவால் முடியும் என்று நான் நினைக்கின்றேன்.
අනිවාර්යෙන් සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා දිනනවා, ඒකේ කිසිම ගැටලුවක් නැහැ.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்க ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரத்ன தலைமையிலான ஐக்கிய இடதுசாரி முன்னணி தீர்மானித்துள்ளது. இன்று இடம்பெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் இந்த யோசனைக்கு ஆதரவாக முப்பத்தாறு வாக்குகளும் எதிராக பதினாறு வாக்குகளும் அளிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் டி ஏ டி சிறிமல் தெரிவித்துள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரத்ன ஐக்கிய இடதுசாரி முன்னணியின் தலைவராக செயற்படுகின்றார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் இடம்பெற்ற பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்த உருவாக்கத்துக்கு ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரத்ன தலைமைத்துவம் வழங்கியிருந்தவர்களில் ஒருவராவார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க உள்ளதாக முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரோஷன் ரணசிங்க இன்று அறிவித்தார். இலங்கை மன்ற கல்லூரியில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இதனை தெரிவித்தார். முன்னாள் பிரதம நீதியரசர் சரத் என் சில்வா, டாக்டர் வசந்த பண்டார மற்றும் சிரேஷ்ட சட்டத்தரணி கல்யானந்த திரானகம் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். இதயபூர்வமாக நாட்டிற்கு எனும் தொனிப்பொருளில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
මම දෙකෝටි විසි ලක්ෂයක හදගැස්ම.
இரண்டு கோடி இருபது லட்சம் பேரின் மூச்சுக்காக நான் முன்னிற்கின்றேன். இரண்டு கோடி இருபது லட்சம் பேரின் தேவைகள் அன்றாடம் எனக்கு விளங்கியது. இதனாலேயே சமநளவு நீரை கொஞ்சம் கொஞ்சமாக வேணும் உடவளவிற்கு வழங்காமல் விவசாயிகளின் பயிர் நிலங்களை மரணிக்கும் இடத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் நிறைவேற்று அதிகார தீர்மானங்கள் எடுக்கப்பட்ட போது நான் தலையீடு செய்து விவசாயிகளுக்கு நீர் வழங்கப்பட வேண்டியது கட்டாயம் என வலியுறுத்தினேன். ஜனாதிபதி பதவியை ஏற்பதற்காக நான் பதவிக்கு வரப்போவதில்லை. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவியை இல்லாமல் செய்வதற்காகவே நான் பதவிக்கு வரவுள்ளேன். ஆனால் பாராளுமன்றம் அதற்கு தயாராக இல்லையெனில் மக்களின் ஆணைக்கு செவிசாய்த்து நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை இல்லாமல் செய்வதற்காக பாராளுமன்றத்திற்குள் ஆதரவை தாருங்கள். சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்வேன். கட்சி வேறுபாடுகளை விட்டு தாய் நாட்டை ஊழலிலிருந்து மீட்பதற்காக மக்கள் என்னுடன் இருப்பார்கள் என நம்புகிறேன். பிரதம நீதியரசரே, ஏற்றுக்கொண்ட பொறுப்பை நீங்கள் நிறைவேற்றுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க நான் தயார் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். உங்களுக்கும் எனக்கும் முதலாவதாகவும் இரண்டாவதாகவும் மூன்றாவதாகவும் முக்கியத்துவம் பெறுவது எமது நாடு. ஆகவே இதயபூர்வமாக நாடு என்பதை இந்த தருணத்தில் நினைவூட்டி உங்கள் அனைவருக்கும் வெற்றி கிட்டட்டும், நாட்டுக்கு வெற்றி கிட்டட்டும்.
ජයෙන් ජය වේවා, මාතෘ භූමියට ජය වේවා. තෙරුවන් සරණයි.
ஜனாதிபதி தேர்தலின் வேட்பாளருக்கான வேட்பு மனுவில் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா இன்று பிற்பகல் கையொப்பமிட்டுள்ளார். அத்துருகிரியவில் உள்ள அலுவலகத்தில் வைத்து வேட்பு மனுவில் கையொப்பமிட்டுள்ளார். சரத் பொன்சேகா சார்பில் கடந்த ஐந்தாம் தேதி கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருந்தது.
මේක හරි වැදුන්නේ නැහැ. නැද්ද? හ්ම්. කැරකිලාද? අර ඇද්දලා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் உதவிச் செயலாளராக கலாநிதி சி வை பி ராம் நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் யாப்புக்கு அமைய கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு கிடைத்துள்ள அதிகாரத்துக்கு அமைய ஐக்கிய மக்கள் சக்தியின் உதவி செயலாளராக கலாநிதி சி வை பி ராம் நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினரான கலாநிதி சி வை பி ராம் ஐக்கிய மக்கள் சக்தியின் வடகொழும்பு பிரதான அமைப்பாளராகவும் செயற்பட்டு வருகின்றார்.
மக்கள் பலம், திருப்பம்.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு ஜனாதிபதியை ஆதரிக்கும் குழுவினர் செயற்பட்டு வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார்.
ජනාධිපතිවරණයෙන් පස්සේ පොහොට්ටුවේ අයිතිකාරයෝ අපි පාර්ලිමේන්තුවත් සියයක් විතර ඉන්නවා.
ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் மொட்டின் உரிமையாளர்களான நூறுக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கவுள்ளோம்.
මේ රනිල් වික්‍රමසිංහට ගහනවා සහයෝගය දෙන්න. මේ වගේ සංස්කාරයකට මේ පක්ෂ අයිතිය තියාගෙන වැරදි.
இந்த கட்சியின் உறுப்புரிமையை சிறு குழுவினர் வைத்திருப்பது தவறு.
පක්ෂයේ අයිතිවාසිකම ලබා ගන්න. ඒ වගේම අපි සන්ධානගත වෙන්නේ අපි වෙනම කණ්ඩායමක් හැටියට.
கட்சியின் உரிமையை ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நாம் பெற்றுக்கொள்வோம். அதேபோன்று நாம் கூட்டணி அமைத்து நாம் வேறு குழுவாக பொதுஜன பெரமுனவை கைப்பற்றுவோம்.
කණ්ඩායම පොදුජන පෙරමුණේ අයිතිවාසිකම් ලබා ගැනීම වගේම යම්කිසි විදියකින් අද අපේ පක්ෂ ඒ වගේ බැරි වුණත් එක්සත් ජාතික පක්ෂය නෙවෙයි අපි පැහැදිලිවම අගමැතිතුමාගේ නායකත්වය අගමැතිතුමා නායකයෙක් අගමැතිතුමාගේ නායකත්වයත් එක්ක පාර්ලිමේන්තුව ජාති පළාත් සභා ජාති පළාත් පාලන මැතිවරණයට අපේ ශික ඉදිරිපත් කරන්නේ.
ஏதோ ஒரு வகையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வழக்குகளும் அவ்வாறே காணப்படுகின்றது. எம்மால் முடியாவிட்டால் பிரதமரின் தலைமையின் கீழ் நாம் பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட எதிர்பார்த்துள்ளோம். அதில் எவ்வித பிரச்சனையும் இல்லை.
ඒක කිසිම ගැටලුවක් නෑ.
ඒ කියන්නේ පොහොට්ටුව බලය ඔබතුමාලා ලබා ගන්නවා මැතිවරණයෙන් පස්සේ.
ஆம், மொட்டுவின் அதிகாரத்தை கைப்பற்றுவோம்.
ඔව් පොහොට්ටුවේ බලය ලබා ගන්නවා නැත්නම් පොහොට්ටුව නමට තියෙයි අපි බලය ලබා ගන්නවා.
இல்லையென்றால் மொட்டு பெயரளவில் இருக்கும். நாம் அதிகாரத்தை கைப்பற்றுவோம்.
අගමැතිතුමා තමයි අපේ සන්ධානයේ නායකයා.
பிரதமரே எமது கூட்டணியின் தலைவர்.
දිනේෂ් ගුණවර්ධන
தினேஷ் குணவர்த்தன கட்சியின் உரிமை எமக்கே உள்ளது.
පක්ෂයේ අයිතිය තියෙන්නේ අපිට.
திருப்பம்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் தரப்பினர் பொதுஜன பெரமுனவின் அதிகாரத்தை பெற்றுக் கொள்வார்களா? ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினால் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடக சந்திப்பில் ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த இதற்கு பதிலளித்தார்.
මේ එන්නේ බැටළු හම පොරවගත්තු, මේ එන්නේ ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ කියන දැවැන්ත දේශපාලන පක්ෂයේ තමයි අපි තාම ඉන්නේ කියාගත්තු ව්‍යාජ කණ්ඩායම.
இவர்கள் செம்மறியாடுகளின் தோள்களை போர்த்திய ஓநாய்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற மாபெரும் அரசியல் கட்சியிலேயே இன்னும் இருக்கின்றோம் என கூறிக்கொண்டிருக்கும் போலி குழு.
ඒ පැත්තේ මිනි මරපු එක්කෙනයි, මේ පැත්තේ බෝම්බ ගහපු එක්කෙනයි, මේ පැත්තේ කපා කොටාගත්තු එක්කෙනයි අද එක වේදිකාවකට ඇවිල්ලා ඒ වේදිකාව ඇතුලේ රණ්ඩු කරනවා.
ஒரு பக்கம் கொலை செய்தவரும், ஒரு பக்கம் குண்டு வைத்தவரும், ஒரு பக்கம் சண்டை போடுவரும் இன்று ஒரே மேடையில் ஒன்று கூடி மோதிக்கொள்கின்றனர். முன்பக்க ஆசனத்திற்காக சண்டையிடுகின்றனர்.
ඉස්සරහ පුටුව ඉල්ලලා රණ්ඩු කරනවා, මූලිකත්වය ඉල්ලලා රණ්ඩු කරනවා, සංවිධායකකම් ඉල්ලලා රණ්ඩු කරනවා.
தலைமைத்துவத்தை கோரி மோதிக்கொள்கின்றனர். அமைப்பாளர் பதவியை கோரி மோதிக்கொள்கின்றனர்.
දෙදහස් පහළොවේ දී අපිට මේකම නෙවෙයිද උනේ?
இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்து இதுவல்லவா எமக்கு நடந்தது.
අපි එදා
එස් එම් චන්ද්‍රසේන මන්ත්‍රීතුමා කියනවා ජනාධිපතිවරණයෙන් පස්සේ පොහොට්ටුවේ සම්පූර්ණ බලය අල්ලනවා කියලා.
මේකේ බලය අල්ලන්න ඒගොල්ලෝ හිතන විදියට ලේසි වෙන්නේ නැහැ.
கட்சியின் அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதொன்றும் அவர்கள் எண்ணுவதைப் போன்று இலகுவான விடயமல்ல.
ඒගොල්ලෝ කියනවා නම් මේකේ බලය අල්ලනවා කියලා.
அவர்கள் அதிகாரத்தை பெற்றுக்கொள்வோம் என கூறினால் நாமும் இருக்கின்றோம் அல்லவா?
අපි ඉන්නවනේ. ඒගොල්ලෝ අල්ලන හැටි අපි බලමු. ඒ නිසා මේ මම අද වගකීමෙන් කියනවා, ඔය ගොඩාක් කියන අය
அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவதையும் பார்ப்போமே. அதிகமாக பேசுபவர்கள் இறுதியில் பொதுஜன பெரமுனவிலேயே வந்து நிற்பார்கள் என்பதை நான் பொறுப்புடன் கூறிக்கொள்கின்றேன்.
ඇවිල්ලා නැවත ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණේ තමයි නවතින්නේ.
திருப்பம்.
அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் மக்கள் சந்திப்பு இன்று திருகோணமலை கிண்ணியாவில் நடைபெற்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்க வேண்டிய வேட்பாளர்கள் தொடர்பில் இதன்போது கருத்துக்கள் கேட்டறியப்பட்டன.
நான் என்ன சொல்றேன்டா, குறிப்பிட்ட ஆட்களை இனங்கண்டு இந்த மைக்கை கொடுக்கப்படாது. இந்த போனி இல்லைன்னா அந்த போனியில எல்லாருக்கிட்டையும் கொடுக்கணும். அதான் உண்மை. இதை நீங்க செய்ய இதை என்னடா இனங்கண்டு ஆட்களை கண்டு மைக்கை கொடுக்க வேணாம், நாங்களும் பார்த்துக்கோம்.
நிகழ்வினை சிறப்பாக நடத்தி முடிக்க அனைவரது ஒத்துழைப்பும் அவசியம்.
ஜனநாயகமான கருத்து. அவருக்கு அந்த உரிமைக்கு சொல்றதுக்கு மைக் எல்லாருக்கும் கொடுங்கண்டு, அதை எல்லாருக்கும் மைக்க கொடுங்க.
ரணில் விக்ரமசிங்கே என்கின்ற ஒரு தனி நபர், அவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள், சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த மலையக ஜீவன் தொண்டமான் எங்களுடைய கட்சிகள் எல்லாம் தீர்க்கமான முடிவெடுத்தால் நிச்சயமாக ஒரு மாபெரும் வெற்றியை, ஒரு கௌரவிக்கின்ற தலைவரை தனி மௌரூஃபுடைய கருத்தாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். எங்களுடைய கட்சியும் உயர்பீடமும் பதினாலாம் தேதி எடுக்கின்ற முடிவு அவருடைய கைகளில் இருக்கிறது. என்னுடைய கருத்து, ரணில் விக்ரமசிங்கே என்பவர் ஐம்பதுக்கும் ஐம்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கும் உள்ளே தன்னுடைய வாக்குகளை பெறுவார் என்பது கணிப்பீட்டின் அறிவிலே ஒவ்வொரு நாளும் அவரோடு இணைகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட மக்கள், பிரதேச உள்ளாட்சி சபை உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் அவருடைய கருத்தை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம்.
ரணிலா, சஜிதா, அனுரவா, விஜயதாசவா என்று நாம் சிந்திக்க கூடாது. கட்சி தலைமை சில வேளைகளிலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வரை நிராகரித்து இன்னொருவரை தெரிவு செய்யலாம், அல்லது மற்றவர்கள் எதிர்பார்க்கின்றவரை நிராகரித்து கட்சி இன்னொருவரை தெரிவு செய்யலாம். ஆனால் கட்சி நட்புக்காக முடிவெடுக்காது, அல்லது தனிப்பட்ட முறையிலே எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில உறவுக்காக முடிவெடுக்க முடியாது.
திருப்பம்.
இதேவேளை Sri Lanka பொதுஜன பெரமுனவின் அம்பாறை மாவட்ட முன்னாள் உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளின் கூட்டம் அமைச்சர் விமலவீர திசாநாயக்க தலைமையில் இன்று நடைபெற்றது. இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என விமலவீர திசாநாயக்க தெரிவித்தார்.
ඉතින් මම හද පතුලෙන් සතුටුයි රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා දිනනවට.
ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றால் இதயபூர்வமாக மகிழ்ச்சி அடைவேன்.
පොදු පැත්තෙන් ගත්තාම මේ ආර්ථික රිට්ටය හදලා තියෙන්නේ එයාගේ රයිට්.
தனிப்பட்ட ரீதியிலும் பொதுவாக எடுத்துக்கொண்டாலும் இந்த பொருளாதார முறையை அவர் பாணியில் உருவாக்கியுள்ளார்.
හරි හරි වැරදි හරි මේ අභියෝගාත්මක මොහොතේ මේ රට පවත්වාගෙන යන්නේ රනිල් වික්‍රමසිංහ මහත්මයාගේ ආර්ථික හා දේශපාලන දර්ශනය.
சரியோ தவறோ சவாலுக்கு மத்தியில் ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார மற்றும் அரசியல் தத்துவத்தில் இந்த நாடு இயங்குகின்றது.
එතකොට මේ කෝච්චිය දුවන්නේ ඒ පීල්ලේ.
அவரின் ரயில் மார்க்கத்தில் இந்த ரயில் ஓடுகின்றது.
මේ පීල්ල මාරු කළොත් කෝච්චිය පෙරළෙනවා.
தடம் புரண்டால் ரயில் கவிழ்ந்துவிடும். சஜித்தை மாற்றினாலும் இதுவே நடைபெறும்.
ඒක සජිත් ඇවිල්ලා මාරු කරනවා එහෙමයි, අනුර ඇවිල්ලා මාරු කරත් එහෙමයි.
அனுரவினை மாற்றினாலும் இதுவே நடைபெறும்.
ඒ නිසා ඒ රට බිහිසුණු තැනකට වැටෙනවට මම පුද්ගලිකව කැමති නෑ.
அதனால் தான் நாடு ஒரு பயங்கரமான இடத்தில் விழுவதை நான் தனிப்பட்ட முறையில் விரும்பவில்லை.
මම පොහොට්ටුව දිනුවා.
ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற வேண்டும் என விரும்புகின்றேன்.
පොහොට්ටුවට දිනන්න බැරි නිසා හදවතින් කැමති පොහොට්ටුව දිනනවා.
ஏனென்றால் மொட்டு வெற்றி பெற முடியாது. மொட்டு வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றேன். நான் அல்ல, உங்களினாலும் கட்டியெழுப்ப முடியாது.
හැබැයි මම නෙමෙයි ඔබ නෙමෙයි කාටවත් මේක දැන් මේ මොහොතේ ගොඩ ගන්න බෑ.
மொட்டுக்காக வேலை செய்ய வாருங்கள் சார், வாருங்கள் என்று கூறுகின்றனர்.
ආවරෙල්ලා පොහොට්ටුවට වැඩ කරන්න කිව්වත් සර් යනකොට තැනක එනවා කියන කට්ටිය ආපහු හැරිලා බලපුවාම ටික ටික හැලෙයි.
திரும்பி பார்த்தால் சிறிது சிறிதாக பிரிந்துள்ளனர்.
මන් නොදන්න දේශපාලනය නෙමෙයි නෙමෙයි.
ரத்மலானே ஸ்டைன் கலையகத்தில் நடைபெறும் சக்தி கிரவுன் காலிறுதி சுற்றுடன் தொடர்ந்து நீங்கள் இணைந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு பத்து மணி பிரதான செய்திகளில். வணக்கம்.